அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா பண ஈர்ப்பு முறை தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை நம்ம செய்வதனால் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதை நீங்கள் நல்லாவே கண்கூடாக உணரலாம். முன்னாடி இருந்ததுக்கும் இதை நீங்கள் தொடர்ந்து செய்வதனால் ஏற்படும் வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க முடியும். அது என்னன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே டெய்லி வீட்டில் விளக்கேற்றுவோம். இந்த மாதிரி விளக்கேற்றுறோமோ இல்லையோ நெற்றியில் குங்குமம் வைத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம பண ஈர்ப்பு விஷயமாக மாற்ற போகிறோம். அது எப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நெற்றியில் குங்குமம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது இல்லைங்களா? அந்த குங்குமத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி பவுடராக்கி அந்த குங்குமத்தின் கூட நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை டெய்லி ஒவ்வொரு முறையும் கலந்து வைக்கணுமா நெற்றியிலன்னு யோசிக்க வேணாம். மொத்தமாக நீங்கள் ஒரு குங்குமம் ஒரு பேக்கெட் வாங்கினீங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி இந்த குங்குமத்து கூட மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. டெய்லி நீங்கள் சுவாமி கும்பிட்றப்பையும் சரி, இல்லை குளித்துட்டு குங்குமம் வைக்கிறப்பையும் சரி, இந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் நெற்றியில் வைத்துக்கொள்ளும் பழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி செய்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள்கிட்ட பணம் வந்துட்டு இருந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துட்டு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் சும்மா இருக்கிறீங்க உங்களுக்கு பணம் வரும் ஒரு மேஜிக் மாதிரி அப்படி கிடையாது. நம்ம வந்து வச்சுருக்கக்கூடிய பணம் பார்த்திங்கன்னா நம்ம அனாவசியமாக செலவாகாமல் தேவையானதுக்கு செலவாகும். அதுக்கப்புறம் அந்த செலவாகக்கூடிய பணத்தை திரும்ப நம்ம எப்படி சம்பாதிக்கணுன்ற ரீதியில் ஏதோ ஒரு வகையில் நம்ம அதை சம்பாதிச்சு நம்ம கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பழக்கத்தை வந்து ரெகுலராக எப்போவுமே வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இல்லை ரெகுலராக உங்களால் முடியல, ஃபஸ்ட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்காவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் நீங்களே ரெகுலராக மாற்றிப்பீங்க. கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.